தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஹிந்துஸை கொலை பண்றதுலாம் 5ஆம் தேதி ஆகஸ்ட் நடந்துச்சு. இதோட 10 நாள் ஆச்சு. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. தன்னாலே மனுஷாலே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். ஆஸ்திரேலியா நேற்று கொடுத்திருக்கு முந்தானத்து. இஸ்ரேல் வந்து இஸ்ரேல் ஃபாரின் மினிஸ்டரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, அவரே கொடுத்திருக்காரு இஸ்ரேல் ஃபாரின் மினிஸ்டர். ஏன் வந்துட்டு இந்த மல்டிரேஷியல் நாட்டை தங்கிக்கிட்டு இந்த பிரதமரை நம்பிக்கிட்டு இருக்கோம்? நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியாக்கல. இப்ப ஸ்டேட்மெண்ட் வெளியாக்குனா டியூ டு பிரஷர், அது பேர் வந்துட்டு சரியில்லை. அது கொடுத்தா அப்பே கொடுத்துருக்கணும். நம்ம பிரஷர் பின்னா ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், அது சரியில்லை. ஒரு மல்டிரேஷியல் பிரைம் மினிஸ்டர் இருந்துகிட்டு யுனைடெட் நேஷன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் இருக்காரு அவரு. அவரு பார்க்க போனா அவர் தான் சத்தம் போடணும். ஏன்னா United Nation human rights council உட்காந்துருக்காரு அவரு. ரெண்டாவது OIC, organisation of Islamic cooperation இருக்காரு, பங்களாதேஷ் இருக்கு. அவர் நினைச்சா பேசிருக்கலாம். பலஸ்தீனுக்கும் பேசினாரு அங்க ஓஐசில, யுஎன்ஓ பேசிருக்காரு. இதெல்லாம் பலஸ்தீன் காசா செஞ்சிருக்காரு. ஏன் நம்ம செய்யல? அப்புறம் நீங்க டபுள் ஸ்டாண்டர்ட் பாக்குறீங்க, பிரிச்சு தானே பாக்குறீங்க. ஆமா இல்லையா? ஏன்னா இந்த கொடுமை வந்து செஞ்சர் வந்து அந்த அந்த ஜமாத் இஸ்லாம் குரூப். அதனால அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டாரு, கொண்டாம் பண்ண மாட்டாரு. அது ராங்.
கொல்லாதே கொல்லாதே, இந்துக்களை கொல்லாதே. வங்காளதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான வன்முறை, மலேசிய இந்து அமைப்புகள் கண்டனம். வங்காளதேசத்தில் ஏற்பட்டுள்ள கிளர்ச்சியில் சிறுபான்மையினரான இந்துக்கள் மீது கடுமையான வன்முறை கட்டவிழ்க்கப்பட்டுள்ளது. இந்துக்கள் தாக்கப்படுவதோடு கோயில்கள், வீடுகள் சூறையாடப்படுகின்றன. இதனால் உலகம் முழுவதும் வாழும் இந்துக்கள் கண்டன குரலை எழுப்பி வருகின்றனர். மலேசியாவில் உள்ள 50க்கும் மேற்பட்ட இந்து அமைப்புகள் இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் வங்காளதேச தூதரகத்தின் முன் அமைதி மறியலை நடத்தினர். இதில் 500க்கும் மேற்பட்ட மலேசிய இந்துக்கள் கலந்து கொண்டு தங்களின் எதிர்ப்புகளை வெளிப்படுத்தினர். காலை 10:30 மணியளவில் தூதரகத்தின் முன் பொதுமக்கள் கூட்டம் கூட தொடங்கினர். டாங்வாங்கி போலீஸ் தலைமையகத்தில் இருந்து ஏராளமான அதிகாரிகள் அங்கு பாதுகாப்பு நிமித்தமாக கூடியிருந்தனர். வங்காளதேசத்தில் இந்துக்கள் மீதான வன்முறை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அதோடு அவர்களின் வீடுகள், வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை மகஜர் ஒன்று தூதரகத்தின் அதிகாரியிடம் வழங்கப்பட்டது. அந்நாட்டில் தற்போது புதிதாக அமைந்துள்ள அரசாங்கம் வன்முறைகளை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் தீவிரமாக உள்ளது. மேலும் பேராசிரியர் முகமது யூனுஸ் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறார். இதனால் அந்நாட்டில் பதற்ற நிலை குறைந்துள்ளது என மகஜரை பெற்றுக்கொண்ட அதிகாரி விளக்கமளித்தார்.
இந்த மறியலில் முன்னாள் அமைச்சரும் இன்ட்ராஃப் தலைவருமான பொன் வேதமூர்த்தி, மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் தலைவர் ராதாகிருஷ்ணன், மலேசிய குருக்கள் சங்கத்தின் தலைவர் பரகலநாதன், மகேந்திர குருக்கள், மலேசிய இந்தியர் மக்கள் கட்சியின் துணைத் தலைவர் சுப்பிரமணியம் உட்பட ஏராளமான தலைவர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
Juga di Sri Lanka, juga di India, juga di China. Kita tidak memilih bulu bila kita bertindak bersuara untuk minoriti. Ada faham tak? Faham. Jadi bila kita bertindak berhimpun secara aman, kita menuntut keadilan untuk semua. Keadilan bukanlah hanya sekadar slogan.
Stop the killing!
I don't want to see women and children killing just like that, just hang like that.
Tadi sampai 13 orang bagi IC, tolong bagi IC ya, 13 orang.
Everything is now normal and government has taken necessary steps for their safety. Don't worry, everything. Everything is normal now. And inshallah, the leadership of Dr. Yunus, you know about Dr. Yunus, he is taking necessary steps.
Okay.
Thank you.
Thank you so much.
Thank you.
Thank you so much.
Thank you all of you. Our goal same.
Okay.
Make sure the minority Sure.
Sure. Because of our
Sure.
பங்களாதேஷில் பெரிய அளவில் அநீதி நடக்குது. குறிப்பிட்டு ஹிந்து, கிறிஸ்டியன், புத்திஸ்ட் நடக்குது. அதிலே வந்துட்டு நம்ம பார்த்தோன்னா நிறையா வீடியோஸ்லாம் வருது பங்களாதேஷ்லேருந்து. குறிப்பிட்டு வந்து அவங்க வந்து ஹிந்துஸை டார்கெட் பண்ணுறாங்க. போன வாரம் வந்து நம்ம வந்து விதின் 2 days அந்த தகவல் வந்து 2 நாளில் வந்து பிரிக்ஃபீல்ட்ஸ் ஃபவுண்டனில் வந்து ஒரு நிகழ்ச்சி செஞ்சோம். இன்னைக்கு சில ஆர்கனைசர்ஸ் இந்த நிகழ்வும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க பங்களாதேஷ் எம்பசி முன்னுக்கு. இது வந்து ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன முக்கியம்னு சொன்னால், இதில் நீங்கள் பாருங்கள், அந்த போராட்டம் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், அவங்களுக்கும் பிரதமருக்கும் உள்ள போராட்டம். ஆனால் ஒரு சில தரப்புகள், அதாவது முஸ்லீம் மதத்தை சேர்ந்த சில ஃபெனட்டிக்கல் குரூப் என்ன செய்கிறாங்க, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவங்க வந்து ஹிந்துஸ், மைனாரிட்டி ஹிந்துஸை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. கோயிலை உடைக்கிறது, லேண்ட் கிராப், ப்ராப்பர்ட்டி கிராப், அப்படின்னா அவங்களுடைய பிஸ்னஸ்ஸு, அவங்களுடைய வீடு, அவங்களோட நிலம்லாம் போயிட்டு அபகரிக்கிறாங்க. அதே வேளையில் அவங்களோட பிஸ்னஸை டார்கெட் பண்ணி டிஸ்ட்ராய் பண்ணுறாங்க. கிட்னாப்பிங் நடக்குது. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல, சில வீடியோவில் வந்து ரொம்ப மோசமாக பெண்களில் வந்து ரொம்ப மோசமாக கற்பழிக்கிறது, ரொம்ப மோசமாலாம் நடந்துக்கிறாங்க. அதில் செய்கிறது மத பெயர் அடிப்படையில் செய்கிறது வந்து பெரிய பெரிய ஒரு அநீதி. இதுதான் நம்ம வந்துட்டு போன வாரமே நம்ம சொன்னோம், நம்மளுடைய பிரதமர் அன்வார் இப்ராஹிம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்னு. ஆனால் நேற்று வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருக்குது. ஏன்னா அவர் சொன்னாரு, நான் பேசிட்டேன், யூனிவர்சிட்டிகிட்ட பேசிட்டேன், கேட்டேக்க கவர்மெண்டோடைய ஹெட் கிட்ட நான் பேசிட்டேன், மைனாரிட்டிஸ்க்குலாம் ப்ரொடெக்ஷன் கொடுக்க சொல்லி அப்படின்னு சொல்றாரு. இன்னும் போயிட்டு வீடை கொளுத்துறான், கற்பழிக்கிறான், கிட்னாப் பண்றான், அவங்ககிட்ட போய் அப்பீல் பண்ணி புண்ணியம் இல்லை. ஒரு ஹெட் ஆஃப் the ஸ்டேட்னால நீங்க என்ன செய்யணும்னா, நீங்க ராணுவத்துக்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், போலீஸ்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், கிளியரா போய் இதை நிப்பாட்டுங்க அப்படின்னு. அதை விட்டுவிட்டு அவனுக்கிட்ட கெஞ்சிட்டு நீங்க செய்யாதீங்க, நீங்க செஞ்சீங்கன்னா நான் ராஜினாமா பண்றேன்னா அதுக்கு அர்த்தம் இல்லை. இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். அன்வார் வந்து கொண்டே பண்ணுவார். இது வந்துட்டு பலஸ்தீனில் எப்படி கொண்டா பண்ணாரோ அதே மாதிரி இங்கேயும் கொண்டே பண்ணுவார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் கொண்டே பண்ணல. இதான் வெரி டிசப்பாயிண்டிங்.
பங்களாதேஷில் வந்து நடக்கிற விஷயம் வந்து முழுமையாக கண்டிக்கிறோம் நாங்கள். முகமது யூனுஸ் அவர் வந்து இது வந்து சீரியஸாக வந்து கையில் எடுத்து இதை வந்து இந்த அட்ரோசிட்டியை நிப்பாட்டணும். அவங்க இந்த பிரச்சனையை வந்து அங்கே உள்ள நடக்கிற பிரச்சனை வந்து உடனடியாக நிப்பாட்டணும். இது வந்து அங்கே உள்ள போராட்டவாதி வந்து இஸ்லாம் மதத்தை போர்வை போட்டு இது வந்து இனக்கலவரமாக மாற்றிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு தீவிரவாதி போராட்டம் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். அதை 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 வந்து உடனடியாக நிப்பாட்டணும். யார் யார் வந்து இந்த கொலைகள் கொள்ளைகள் செஞ்சாங்களோ, கற்பழிப்பு செஞ்சாங்களோ இவங்களை வந்து உடனடியாக வந்து பிடித்து அவங்கள வந்து தண்டனை கொடுத்தாகணும். அவங்களுக்கு மாடுகளை வரைக்கும் கொல்றாங்க. ஸோ இது வந்து இனக்கலவரம் இல்லை, மத கலவரம் இல்லை, இது வந்து ஒரு டெரரிஸ்ட் குரூப் அவங்க செய்யறது. இந்தியன்ஸ் மெஜாரிட்டி இந்துஸ் இருக்கவங்க மலேசியாவில். இந்த மண்ணில் வந்து அவங்க வந்து இந்த உணர்வை காக்கிறதுக்கு அவர் பதில் கொடுத்து தான் ஆகணும், அவர் கேள்வி கொடுத்தாகணும். அவர் வந்து சீரியஸான கண்டனத்தை வந்து தெரிவிச்சாகணும் பங்களாதேஷ் அரசாங்கத்துக்கு. மேலோட்டமாக சொல்றது எல்லாரும் சொல்லிட்டு போவாங்க, கருத்து நம்மளுக்கு தேவையில்லை ஒரு பிரதமர்கிட்ட இருந்து.
என் பேர் விவேகானந்தன் வைரக்கண்ணு. இந்த அமைதி போராட்டம் வந்து நான் தான் இந்த முன்னேற்றி எடுத்து கொஞ்சம் பேர் சேர்ந்து, அதாவது மலேசியன் இந்தியன் இந்து லாயர்ஸ் அசோசியேஷன்லாம் அவங்களோட கலந்து அவர் பிரசிடென்ட் மிஸ்டர் லிங்கம் கூடலாம் பேசி இது ஒரு முடிவு எடுத்தோம். இது ஒரு அவசரமாக தான் பண்ணினோம். ஆனால் நல்லா சிறப்பாக முடிஞ்சிருக்குன்னு நம்பிக்கிறேன். சரி, இப்போ வந்து இந்த போராட்டம் வந்துட்டு தமிழர்களுக்கு வந்து இந்து, அதாவது இந்து பங்களாதேஷில் இங்கே எடுத்துட்டிங்கன்னா இது வந்து கடுமையாக அது நடவடிக்கை எடுக்கணும் எல்லாமே. அங்கே இந்து வந்து எந்த சமயம் இருந்தால் கூட எல்லாமே அணிச்சு போகணும். ஏன்னா இது ரொம்ப முக்கியம். இந்த போராட்டம் வந்துட்டு அங்கே சேரணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்க வந்து எதிர்பார்க்குறோம் அந்த நாட்டில் மாற்றம் நடக்கணும். எல்லாம் என்ன இனமாக இருந்தால் கூட எல்லாம் கூடி இணைச்சி செஞ்சோம்னா எல்லாம் பிரமாதமாக இருக்கும். இந்த அங்கே மட்டும் இல்லை, உலகம் பூராவும் இது நடக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இன்னைக்கு மெமரண்டம் வந்து அவங்க ஒன் ஆஃப் the officer வந்து எடுத்துக்கிட்டாங்க. அவங்க நல்லா இருந்துக்கிட்டா அப்போ நம்ம என்ன அங்கே மெமரண்டம் சொல்லியிருக்கணும்னா, அங்கே இருக்கிற அற்றுவம் வந்துட்டு நிப்பாட்டணும். கவர்மெண்ட் டாக்டர் முகமது யூனுஸ் வந்து ஒரு எவ்வளோ சுருக்கம் அந்த நாட்டுக்கு நிம்மதி அமைதியை கொடுக்கறதுன்னா அவ்வளோ முக்கியம் இப்போதைக்கு. ஸோ அவங்களுக்கு ரெண்டாவது வந்துட்டு அங்கே இன்னும் இந்துக்கள்லாம் முக்கியமாக மைனாரிட்டிஸ் எங்கேயே இருந்தால் எந்த நாட்டில் இருந்தால் கூட முக்கியமாக அவங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். மூணாவது வந்துட்டு அங்கே உள்ள முஸ்லீமுக்கு வந்து ஒரு சிந்தனை கொடுக்கணும். எல்லாம் இந்த நாட்டு வந்து அதாவது இந்த உலகமே பழைய மாதிரி என்ன சொல்லுவாங்க, ரேசஸ் இருக்கிறாங்க, ரிலிஜன்ஸ் இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாம் ஒன்றா ஒற்றுமையாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் ஒற்றுமையாக இருந்தால் தான் நாடு முன்னேற்றிக்கு வர்றதுக்கு வாய்ப்புக்கு இருக்குது, நம்ம பொருளாதாரம் முன்னேறதுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வேலை வாய்ப்பாடு அப்புறம் பிள்ளைங்களுக்கும். ஆனால் அங்கே வந்து கேட்குற பல மாதிரி பிரச்சனை இருக்குது. அதை தான் அந்த ஸ்டூடெண்ட்டும் ஆல்பா அது ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, அன்போடு கேட்டுக்கிறேன் என்னன்னா, அங்கே வந்து என்ன சொல்லுவாங்க, திரும்பியும் பல மாதிரி வர்றதுக்குன்னு நம்மளும் எல்லாமே வேண்டிக்கணும். அது அவங்க கையில் தான் இருக்குது. இதுக்கு மேலே நம்மளுக்கு ஒன்றும் சொல்கிறது இல்லை. நம்ம செஞ்சது இன்றைக்கி எல்லாமே கூடி அத்தனை தமிழர்கள், மலேசியா தமிழர்கள் எல்லாம் கூடி ஒரு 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 காமன் மெமோரண்டம் நம்ம கொடுத்துருக்குறோம் எம்பிசிக்கு. அது வந்துட்டு நம்மளோட குறிக்கோளும் நம்மளோட ஏக்கமும் அங்கே வந்து இப்போ வந்து எம்பிசி மூலம் நம்ம பாய்ஞ்சிருக்கிறோம். ஸோ அது போய் மேல இடத்துக்கு, அதாவது டாக்டர் முகமது யூனுஸ்கிட்டே போய் சேரணும்னு நான் வேண்டிக்கிறேன். அது பிரகாரம் நம்ம பிரதம மந்திரியை விட நேற்று அறிவிச்சிருக்காரு, அவர்கிட்ட ஃபோன் பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு, இந்த மாதிரி மைனாரிட்டிஸ் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும்னு. ஸோ இந்த மாதிரி பல இயக்கங்க உலக பூராமே இதை வந்து கலந்துக்கிட்டு இது ஒரு நல்ல ஒரு குரல் கொடுத்ததுன்னு தான் எனக்கு தெரியுது. அதுக்கு வந்து எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன், எல்லா சார்பாகவும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.